அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திர பதிவு. முருகனுக்கு உகந்த பாடல்கள் அப்படின்னாலே கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் இதுதான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனால் பார்வதி தேவி தன்னுடைய ஒட்டுமொத்த சக்தியும் கொடுத்து ஒரு வேலினை உருவாக்கி அதை முருகப்பெருமான் கையில் கொடுத்துருக்காரு. அத்தகைய சிறப்பான வேலை போற்றும் வகையில் அமைஞ்சிருக்க பாட்டு தான் வேல்மாறல். யார் ஒருத்தங்க வேல்மாறலை நம்ம டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வரோமோ அவங்களுக்கு இந்த வேலுடைய சக்தி கண்டிப்பாக கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். ஆனால் எல்லாராலையுமே இப்படி வேல்மாறல் உட்காந்து படிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முருகன் பாக்கியம் இல்லாமல் எதுவுமே முடியாது. அப்படி நமக்கு அருள் இருந்தால் கூட அதற்கான நேரமும் இந்த காலத்தில் யாருக்குமே கிடைக்கிறதில்ல. அதற்காக தான் நமக்கு வந்து அந்த வேல்மாறல் முழுக்க படிக்க முடியாதவங்களால் இந்த நான்கு வரிகளை மட்டுமே நீங்கள் டெய்லி பூஜையில் சொன்னாலே போதுங்க, வேல்மாறல் முழுவதும் படித்ததற்கு உண்டான பலன் நிச்சயமாக கிடைக்குங்கிறது தான் ஐதீகம். உங்கள் வீட்டில் வேல் இருக்குது அப்படின்னா வேல் வச்சு வேலுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டெல்லாம் வச்சுட்டு இந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த பாடலை படிக்க ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லை வேல் இல்லை அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு தீபம் மட்டும் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு டெய்லி பூஜை பண்ணுறப்ப நம்ம வந்து இந்த ஒரு பாடலை நீங்கள் படிக்க படிக்க நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் தீரணுமோ, என்ன வேணுமோ, முருகனுடைய துணை உங்களுக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல அந்த க்ஷணத்தில் முருகனுடைய அருள் ஏதாவது ஒரு ரூபத்தில் கிடைக்கும். ஏன்னா இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நமக்கு வந்து கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய பல அற்புதங்கள் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணால் கிடைக்கும். அப்படி நமக்கு இந்த வேல்மாறல் அந்த முழுவதும் படித்த பலன் கிடைப்பதற்கான அந்த அற்புதமான நான்கு வரிகள் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தம் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. உங்களால் வேல்மாறல் முழுவதும் பாராயணம் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு முன்னாடி படத்துக்கு முன்னாடி நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அப்படி முடியாதவங்க ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த நான்கு வரிகளை மட்டும் நீங்கள் பதினாறு முறை சொன்னாலே போதும், முழு பாடல் படித்ததற்கான பலன் கிடைக்கும். அப்படி பதினாறு முறை சொல்ல முடியலமா அப்படிங்கிறவங்க ஒரு முறையாச்சும் டெய்லி நீங்கள் பூஜையில் இந்த நான்கு வரிகளை சொல்லி பாருங்களேன். இந்த நான்கு வரிகள் உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிச்சயம் நடத்தும். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் வேலவா போற்றி, ஓம் சரவணபவ அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகனுடைய அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் என்றைக்குமே கவசம் மாதிரி இருந்து காக்கும். நிச்சயம் இந்த நான்கு வரிகள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். என்றைக்குமே உங்கள் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இது மாதிரி பல பதிவுகளுக்கு நம்முடைய சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.